தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே தெய்வீக சமாதானம் ஊட்டப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். பிசாசானவன் கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்பதை அறிந்து நிறைய குடும்பங்களுக்குள்ளே சமாதான குறைவுகளை விதைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, உடன் பிறந்தவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இல்லை, சமாதானமற்ற சூழ்நிலை, வியாபாரத்துக்குள்ளே சமாதானம் இல்லை, வேலை பார்க்கிற இடத்துல சமாதானம் இல்லை, ஊழியத்திலே சமாதானம் இல்லை, எங்கு பார்த்தாலும் சமாதான குறைவுகளை ஏராளமாய் விதைத்திருக்கிறான். நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துகிற தேவன் இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் வேதத்தை வாசிக்கிறவர்களாய் காணப்படும்படியா, அதை தியானிக்கிறவர்களாய், அதை நடைமுறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நிறைய குடும்பங்களுக்குள்ளே வேத வாசிப்பு குறைவாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படி இராதபடி எல்லாரும் வேதத்தின் மேல ஒரு தாகம் உள்ளவர்களாய் வேதத்தை வாசித்து அதை தியானிக்கும் பொழுது அந்த வசனத்துல இருக்கிற ஜீவனானது நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டு அது தெய்வீக சமாதானத்தை நதி போல ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் ஊற்றும். அதனால் அந்த குடும்பம் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடையத்தக்கதான கிருபையை தேவன் அருளி செய்வார். ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் சமாதானம் உண்டாகும்படியாய் நாம் இன்றைக்கு கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக சமாதானத்தை ஊற்றுகிறவர், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவர், பூட்டப்பட்ட அறைக்குள்ளே பிரவேசித்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னீங்க. ஆண்டவரே, உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை என்றென்றைக்கும் காக்க கடவுது என்று சொல்லி நீங்க சொன்னீங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு அல்லவா? ஒவ்வொரு குடும்பங்களும் வேதத்தை அதிகமாய் வாசித்து நேசித்து தியானித்து அதன் வெளிச்சத்திலே நடக்கும் பொழுது ஆண்டவரே ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் கர்த்தர் தெய்வீக சமாதானத்தை அருளுகிறவராய் இருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, ஒவ்வொருவரும் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். குடும்பங்களுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே அந்த சமாதானம் புரண்டு வரட்டும். பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம் புரண்டு வரட்டும். வியாபாரம் தொழிலுக்குள்ளே ஊழியத்துக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும். சமாதான குறைவுகள் இயேசுவின் நாமத்தினாலே அகலும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு அகலட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தெய்வீக சமாதானத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வேதத்தை வாசிக்கத்தக்கதான கிருபையை தாங்க, தியானிக்கத்தக்கதாய் அதன்படி நடக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. அப்பொழுது அந்த சமாதான நதி போல உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே இருக்கும். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.